ஹாய், இன்றைக்கி நம்ம ஈஸியாக குக்கர்லேயே வந்து கேவர் களி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு ஒரு ஒரு கப்பு மாவுக்கு மூணு கப் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு தண்ணி சூடாக வேண்டாம். தண்ணி விட்டோடனே நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த மாவை போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம், கட்டி இல்லாமல். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் கலரணும். ஒரு கொஞ்ச நேரம் கைவிட்டால் கட்டி கட்டி ஆகிடும். அதனால் கைவிடாமல் நல்லா கலரணும். பாருங்கள், இவ்வளோ நேரம் க ஒரு கால் மணி நேரமாக கலர்னேன். இப்போ நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக வந்திருக்கு. இந்த நே இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குக்கரை மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வச்சு விசில் அடங்கினதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், விசில் வந்து அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நல்லா வெந்து வந்திருக்கு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளோட களி. இப்போ சூடாக இருக்கும்போது அந்த மாதிரி இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன். ஆறுனதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். கையில் தண்ணி தொட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிங்கன்னா அந்த மாதிரி உருண்டை அழகாக வரும். இதை வந்து நம்ம தண்ணிலேயும் போட்டு வச்சுக்கலாம், இல்லை அப்படியே இந்த பாத்திரத்தோடு எடுத்து ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். இப்போ நான் இதை எப்படி கண் கூழ் மாதிரி கரைச்சி காட்டுறேன். அந்த க கலரி வச்ச களிலேருந்து கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் எடுத்துகிட்டு உப்பு, தயிர், தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துட்டால் நம்மளுடைய கூழ் ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.